வெற்றியில் தலைக்கு ஏறும் கர்வம், தோல்வியில் எல்லாரையும் குறை கூறுவது, நான் தான் கர்த்தா என்ற எண்ணம் ஏன் ஆபத்தானது? ஸ்லோகம் 3.27. எல்லா செயல்களும் இயற்கையின் முக்குணங்களால் செயல்படுகின்றன. ஆனால் ஆணவத்தால் மயங்கியவன் செய்பவன் நானே என்று எண்ணுகிறான். கர்த்தா யார்? நம் உடலும் மனமும் புலன்களும் இயற்கையின் குணங்களால் இயங்குபவை. நாம் வெறும் கருவி மட்டுமே. உதாரணம், செடி வளர சூரிய ஒளி, நீர், மண் என அனைத்தும் தேவை. நமது பங்கு ஒரு விதையை நடுவது மட்டுமே. மூன்று படிகள். வெற்றியில் பணிவு. வெற்றி வந்தால் இது இயற்கையின் கருணையால் கிடைத்தது என்று நன்றி கூறுவது. தோல்வியில் பொறுப்பு. பலன் பற்றி கவலைப்படாமல் செயல்திறனில் மட்டுமே கவனம் வைப்பது. மூன்றாவது, கர்வம் நீங்க நாம் ஒரு கருவிதான் என்பதை உணர்ந்து அமைதியாக இருப்பது. இந்த உண்மையை உணர்ந்து உங்கள் கர்வத்தை குறையுங்கள். மற்ற உபதேசங்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்து இந்த அறிவை பகிருங்கள். நன்றி.